எல்லார் கையிலையும் ஒரு மாயக்கோல் ஒன்று கொடுக்கப்படுதுங்க. அந்த மாயக்கோலை எதற்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க? உங்களுக்காக இந்த கோலை பயன்படுத்துவீங்களா? இல்லை உங்களுடைய சந்ததிக்காக பயன்படுத்துவீங்களா? இல்லை உங்களுடைய குடும்பம், உங்களோட சார்ந்த சந்ததிகள் மீண்டும் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பிறப்பினருக்கும் பயன்படுத்துவீங்களாங்க? இல்லை இந்த உங்கள் ஊருக்கு மட்டும் பயன்படுத்துவீங்களா? இல்லை இந்த உலகிற்கே சார்ந்த விஷயமா இந்த கோலை பயன்படுத்துவீங்களாங்க? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கோலை அப்படி பயன்படுத்துனீங்கன்னா கூட அதனை ஏன் எதற்குங்கிற விஷயத்துல உங்களால் அந்த கோல் எதற்காக பயன்படுத்தப்படுங்கிறதுக்கான தெளிவை உங்கள் கோல் கையில் வந்த உடனே நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா? இல்லை அந்த கோலை வச்சுக்கிட்டு இன்னும் அதற்கான பயன்பாடு எனக்கு வரவில்லைன்னு நீங்களே உள்நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்களாங்க? ஒரு கோல் உங்களிடம் கொடுக்கப்பட்டா அதனை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாத ஒரு விஷயத்திற்கு உங்களிடம் கோல் இருந்தும் இல்லாமைக்கே சமர்ப்பணமாக ஆகுதுங்க. அப்போ பயன்படுத்தும் தகுதியை வளர்த்துக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா உங்களுக்குள்ள அந்த மாயக்கோலை எப்படி பயன்படுத்தணும்? பிரதி உபகாரம் செய்யாத ஒரு மனிதன் பிரதிய பயனை அடையாதவன் சொல்லி முடிச்சா உங்களுக்குள்ள எதெல்லாம் பிரதி உபகாரம் நினைக்கிறீங்க? பிறவிக்குள் நீங்க எந்த பயன் அடையணும்னாலும் இந்த உலக தர்மத்துக்கு கீழே தான் நீங்க வந்தாகணுங்க. உங்களை சார்ந்த விஷயம் உங்களுக்குள்ளேயே சில பணப்பிணைகளை தந்தாலும் அந்த படிப்பினையோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரத்தை இந்த உலகத்தையும் உங்களால் ஆள முடியும் இந்த தர்மக்கோள் எடுத்து ஆண்டா. ஆனால் இங்கே எதற்காக இந்த கோல் ஆராய்ச்சி கொடுக்குறோன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி சாதாரண விஷயம் இல்லை. இந்த உலகத்தையே ஆளலான்னா முதலில் அது எதனை ஆள பயன்படுத்தணுன்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த மாயக்கோள் உங்களுக்கும் உங்கள் வாழ்வின் ஆதாரத்தையும் என்றையும் செழுமையுடையதாக ஆக்குங்க. மறுமுனையில் இந்த கேள்விக்குள்ள இன்னும் பல முனைப்புகள் மறைந்திருந்தாலும் மாயக்கோள் உங்களிடம் வந்துவிட்டது, மறுமுகம் உங்களிடம் இருக்கின்றது. தெளிவுபடுத்துகின்றோம் தேவர்களே, நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தால் அது உங்களிடம் இருப்பது உங்களால் உணரலாம்.